Hi friends, welcome to Sindhujavaishu kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பால் கொழுக்கட்டை தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு 10 நிமிஷத்துலேயே செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப சுலபமாக செய்யலாம். புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட இதை ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாங்க. இப்போ விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அந்த டயத்தில் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாமி கும்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நீங்கள் செய்யலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. வாங்க இன்னைக்கு இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நான் ஒரு கப்பு அரிசி மாவு, பச்சரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு கடையில் வாங்கின பச்சரிசி மாவு தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து கொழுக்கட்டை மாவு இல்லை இடியாப்ப மாவுன்னு விற்கும்ல, அது கூட எடுத்துக்கலாம். இல்லாட்டி வீட்லேயே நீங்கள் பச்சரிசி மாவு செஞ்சு வச்சுருப்பீங்களா, அது கூட எடுத்துக்கலாங்க. நல்லா தான் வரும். இது கூடவே 1/4 ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா எல்லா பக்கமும் மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இது கூடவே ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம், இல்லை எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா சூடான எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை ஸ்பூன் ஜீனி சேர்த்துக்கிறேங்க. இப்போ இதையும் நல்லா கலந்துக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம நல்லா சூடான தண்ணியை ஊற்றி கலந்துக்கணும். நல்லா கொதிக்கிற தண்ணியாக இருக்கணுங்க. அந்த தண்ணி ஊற்றி இப்போ கலந்துக்கலாம். இப்போ நல்லா சூடான தண்ணியாக ஊற்றுறேங்க. நல்லா கொதித்த தண்ணி இது. நல்லா கொதிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கலந்துக்கோங்க. ஏன்னா சூடாக இருக்கும், கை வச்சு கலக்க முடியாது. இப்போ இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரேடியாக தண்ணி சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா கலந்து விட்டுலாம். இப்போ கலந்தாச்சுங்க. இந்த அளவு கலந்து வச்சுருக்கேன். கொஞ்சம் சூடு குறையட்டும், கை வச்சு நல்லா கலந்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஆறட்டும். இப்போ கொஞ்சம் சூடு ஆறிடுச்சுங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இந்த அளவு கையில் ஒட்டாமல் இருக்கணும். இந்த அளவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ இதுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உருண்டை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கையில் வச்சு சின்னதாக இந்த மாதிரி உருண்டை பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாகவே பண்ணிக்கோங்க, ரொம்ப பெருசாக பண்ண வேண்டாம். இந்த அளவு பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லாமே உருட்டி வச்சுக்கோங்க. இப்போ வந்து நம்ம பால் கொழுக்கட்டை செய்கிறதுக்கு ஆரம்பிச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து பால் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் பால் சேர்த்துக்கிறேன். இப்போ பால் கொதிக்கட்டுங்க, கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
இப்போ பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இந்த டயத்தில் நம்ம வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி வச்சுருந்தோம்ல, அதெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்த பிறகு தான் நீங்கள் சேர்க்கணும். இப்போ டக்குன்னு வேக ஆரம்பிச்சிரும்.
இப்போ எல்லாமே சேர்த்தாச்சுங்க. நல்லா வெந்துட்டுருக்கு. வேகட்டும் கொஞ்சம் நேரம். இப்போ உடனே கலந்து விட வேணாம், ஒரு 5 நிமிஷம் கழித்து கலந்து விடலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி கலந்து விடுங்க. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இந்த பவுலில் நம்ம ஏற்கனவே இந்த மாவு கொழுக்கட்டை மாவு இப்போ பிசைஞ்சு வச்சோம்ல, அதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாம். இது எதுக்குன்னா நல்ல ஒரு திக்னஸ் கொடுக்கும். இதையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே இப்போ நம்ம கரைச்சி வச்ச அந்த மாவையும் இதில் சேர்த்துக்கலாம். இது சேர்க்குறனால நல்லா திக்னஸாக கொடுக்கும் உங்களுக்கு. இதையும் நல்லா கலந்து விட்டு கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போ இது கூடவே 2 ஏலக்காவை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போ இந்த டயத்தில் நான் வந்து அரை கப்பு ஜீனி சேர்த்துக்கிறேங்க. இது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் ஸ்வீட் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. நல்லா கொதிக்கட்டும். நல்லா திக்னஸ் ஆகணும், அது வரைக்கும் இருக்கட்டும். இப்போ நல்லா திக்னஸ் கொடுத்துருச்சுங்க. நல்லா திக்காயிடுச்சு. இப்போ இது கூட வந்து நான் 1 கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். நல்லா கெட்டியான பாலாக எடுத்து வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். இந்த தேங்காய் பால் சேர்த்துட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்கக்கூடாது, 1 நிமிஷம் கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, 1 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வரப்போகிற விநாயகர் சதுர்த்திக்கு இந்த மாதிரி பூஜை பண்ணி நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப அருமையாக வந்திருக்குங்க. வீட்டில் எல்லாருக்குமே பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Okay, thank you.